அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில் வந்து வாரத்தின் ஏழு நாட்களுக்கும் ஒரு ஸ்டாண்டர்டான நல்ல நேரங்கள் இருக்கு. இது முன்னோர்கள் வந்து நமக்கு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இது எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கிறோம். ஒரு ஊருக்கு புறப்படுறோம், ஒரு நல்ல காரியத்துக்கு புறப்படுறோம். அப்போ ஒவ்வொரு நாளும் நாம் ஓரையை பார்த்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. பலவித குழப்பங்களும். ஓரை பார்க்கலாம், ஓரை பார்க்கக்கூடாதுன்னு நான் சொல்ல. அப்போ ஒரு நல்ல காரியங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒவ்வொரு கிழமைக்கும் ஸ்டாண்டர்டான வந்து நல்ல நேரங்கள் எப்போ இருக்குது அப்படிங்கிற ஒரு அற்புத விவரம் இறைவன் கண்ணில் காட்டி விட்டான். அது மக்களுக்கு சொல்வோம். ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு இருபத்தி நாலு முதல் பத்து மணி வரை எந்த காரியம் தொடங்கினாலும் வெற்றியாகும். மதியம் ரெண்டு நாற்பத்தி ஒம்போதுலேருந்து மூணு வரை மூணு மணி வரை எந்த காரியம் தொடங்கினாலும் ஒரு காரியத்திற்கு புறப்பட்டாலும் வெற்றி கிடைக்கும். திங்கட்கிழமை காலை ஆறு இருபத்தி நாலுலிருந்து ஏழு மணி வரைக்கும் நல்ல நேரம். மதியம் பனிரெண்டிலிருந்து பனிரெண்டரை, ஒன்று பதினஞ்சிலிருந்து ஒன்றரை, இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன சொல்றான்னா இந்த காலங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். திங்கட்கிழமை மாலை திங்கட்கிழமை மாலை வந்து என்ன சொல்றான்னா வந்து மூணு மணியிலிருந்து நாலு இருபத்தி நாலு, அதற்கடுத்து நாலு நாற்பத்தெட்டுலேருந்து அஞ்சு மணி வரை, இரவு ஏழு முப்பத்தாறுலேருந்து வந்து எட்டு மணி வரை, இரவு எட்டு இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது மணி வரை, இரவு பத்து மணியிலிருந்து பத்து நாற்பத்தெட்டு வரை, நடு இரவு ரெண்டு மணியிலிருந்து மூணு மணி வரை. கண்டிப்பாக திங்கட்கிழமையில் நிறைய காலங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் குறித்து வச்சுக்கிடுங்க. ஜோதிடர்களாகிய உங்களுக்கும் யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நூறு பர்சன்ட் வெற்றி கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை காலையில் எட்டு மணியிலிருந்து எட்டு நாற்பத்தெட்டு வரை இந்த காலத்தை பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் வெற்றி கிடைக்கும். மதியம் ஒன்று முப்பத்தாறுலேருந்து ரெண்டு மணி வரை, மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை, இரவு ஏழு முப்பத்தாறுலேருந்து எட்டு மணி வரை, அதிகாலை அஞ்சு மணியிலிருந்து ஆறு மணி வரை. இது செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான அற்புதமான நல்ல நேரங்கள்.
புதன்கிழமை காலை ஆறு நாற்பத்தி எட்டுலேருந்து ஏழு இருபத்தி ஒம்பது வரை, ஒம்பது பன்னிரெண்டுல இருந்து பதினோரு மணி வரை, மதியம் ரெண்டு மணியிலிருந்து மூணு மணி வரை, மாலை நாலு மணியிலிருந்து நாலு நாற்பத்தெட்டு வரை, இரவு ஏழு முப்பத்தி ஒன்னுலேருந்து எட்டு மணி வரை, நடு இரவு பன்னிரெண்டு நாற்பத்தெட்டுலேருந்து ஒன்று பன்னிரெண்டு வரை, பின்னிரவு விடிகாலை ரெண்டு மணியிலிருந்து அஞ்சு மணி வரை வந்து என்ன சொன்னான்னா புதன்கிழமையில் நல்ல நேரங்கள். அதற்கடுத்து வியாழக்கிழமை காலை ஏழு முப்பத்தி ஒன்னுலேருந்து எட்டு மணி வரை, மதியம் பன்னெண்டு நாற்பத்தெட்டுலேருந்து ஒன்று பன்னிரெண்டு வரை, மாலை நாலு மணியிலிருந்து நாலு நாற்பத்தெட்டு வரை, இரவு ஏழு முப்பத்தி ஒன்னுலேருந்து எட்டு மணி வரை, நடு இரவு பன்னிரெண்டு நாற்பத்தி எட்டு டு ஒன்று பன்னிரெண்டு வரை, விடியற்காலை மூணு மணியிலிருந்து மூணு பதினஞ்சு வரை. அதுக்கடுத்து வெள்ளிக்கிழமையில் காலை ஆறு டு ஆறு இருபத்தி நாலு எந்த காரியம் செய்தாலும் எந்த இடத்திற்கு போனாலும் உங்களுக்கு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். மதியம் ரெண்டு டு ரெண்டு நாற்பத்தி எட்டு, மாலை அஞ்சு டு அஞ்சு பன்னிரெண்டு, இரவு எட்டு டு எட்டு இருபத்தி நாலு, பன்னிரெண்டு டு பன்னிரெண்டு இருபத்தி நாலு, அஞ்சு முப்பத்தாறு டு ஆறு மணி வரை கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சிறப்பான காலங்கள் வெள்ளிக்கிழமைகளில். அதற்கடுத்து சனிக்கிழமை காலை ஏழு முப்பத்தாறு டு எட்டு, மதியம் பதினொன்று பன்னிரெண்டுலேருந்து பன்னிரெண்டு நாற்பத்தெட்டு வரை, மாலை மூணு முப்பத்தாறுலேருந்து நாலு மணி வரை, ஐந்து பன்னிரெண்டுலேருந்து ஆறு மணி வரை, இரவு ஏழு முப்பத்தாறுலேருந்து எட்டு மணி வரை, இரவு ஒம்பது மணியிலிருந்து ஒம்பது பத்து வரை ஒரு நல்ல நேரம் உண்டு. விடிகாலை நாலு இருபத்தி நாலு டு நாலு நாற்பத்தி எட்டு, அதற்கடுத்து ஐந்து பனிரெண்டிலிருந்து ஆறு மணி வரை. எப்பயுமே நம்ம வந்து என்ன சொல்றோம்னா இப்படியெல்லாம் காலங்களை வந்து தெரிந்து வைத்திருக்கோம். இந்த காலங்கள் வந்து உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து இப்படி நல்ல நேரங்கள் வந்து என்ன சார் முன்னோர்கள் வந்து ஒரு பிரித்து கொடுத்துருக்குறாங்க. ஏழு நாளைக்கு வந்து எப்படி செயல்படணும் அப்படின்னு. அதற்கடுத்து இன்னொரு ஹென்ஸ் லட்சுமி கடாட்சம் வேண்டுமா? ஒவ்வொரு வீட்டிலும் முருங்கை மரம் நட்டு வளர்த்து வந்தால் சுக்கிரனின் அதிதேவதையான மகாலட்சுமியின் கடாட்சம் அந்த வீட்டிற்கு மிக மிக அதிகம் கிடைக்கும். சில பேர் வந்து முருங்கை மரம் வந்து வீட்டில் வைக்க மாட்டாங்க. அது எல்லா மனிதர்களுக்குமே உண்டான ஒரு பயம் இருக்கிறது. முருங்கை என்று சொன்னால் ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு வர்றதுனால வந்து முருங்கை மரம் மட்டும் நட்டு வளர்க்க மாட்டாங்க. பெரும்பாலும் இடங்கள்லாம் வீட்டில் இருக்குது முருங்கை நல்லா காய்க்கும். அப்போ நட்டு வளர்த்ததுனால் பாதகங்கள் வந்ததாக சரித்திரங்கள் இல்லை, சரித்திரங்கள் இல்லை. அப்போ நம்ம வந்து எங்காவது இதற்கு என்ன ஒரு, அதாவது வந்து முருங்கை மரம் நட்டு வளர்த்து வந்தால் சுக்கிரனின் அதிதேவதையான மகாலட்சுமியின் கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால நாம் வேற யார் வீட்லேயும் நட்டிருக்கிறதுலையோ தனியாக இருக்கிற இடத்துலையோ போய் தண்ணி ஊற்ற முடியாது. இப்போ ஒரு தோட்டம் வச்சுருக்கீங்கன்னா அதில் முருங்கை மரத்துக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு வரலாம். அதற்கு வந்து இறைவன் வந்து வசதி கொடுக்கணும். அப்படி வாங்கி வந்து என்ன சார் முருங்கை மரம் அதில் வச்சுருக்கணும். அப்போ எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது இல்லையா? அப்போ மாடியில் வந்து என்ன சொல்கிறான்னா, மாடியில் ஒரு இப்போல்லாம் நிறைய பேர் வீட்டில் வந்து மாடி தோட்டங்கள் போட்டிருக்காங்க. மாடியில் வந்து என்ன சொல்கிறான்னா அழகான ஒரு ட்ரம்மு இல்லைன்னா தொட்டி, தொட்டியில் முருங்கை மரம் வைங்க. மாடியில் வைக்கிறதுனால வந்து உங்களுக்கு என்ன சொன்னால் பாதிப்பு வராது, அது மேலே போயிடுது. அப்போ மேலே போயிடுது அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம மாடியில் வந்து ஒரு முருங்கை மரத்தை வச்சு டெய்லி தண்ணி ஊற்றிட்டு வாங்க. அந்த முருங்கை மரத்தில் உள்ள இலை, காய் இதை வந்து அழகாக ஒன்றே நீங்கள் பிடுங்கி வந்து என்ன சொன்னோன்னா முருங்கைக்கீரை சூப்பு வைக்கலாம், முருங்கைக்கீரை வந்து சாப்பிடலாம், முருங்கை காயை வந்து என்ன சொன்னால் அழகாக நல்லா வச்சு சாப்பிடலாம். அப்போ முருங்கை மரம் நட்டு வளர்த்து வந்தால் சுக்கிரனின் கடாட்சம் ப்ளஸ் மகாலட்சுமியின் கடாட்சம் கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் வந்து உடலில் வந்து என்ன என்ன சொல்கிறான்னா இந்த தாம்பத்தியத்திற்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை, நரம்பு தளர்ச்சி போன்ற அனைத்து விதமான எல்லாத்துக்குமே வந்து என்ன சொல்கிறான்னா இந்த முருங்கை கீரை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரையை வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதனால் வந்து யாரும் ஒரு சில இதுகள் மரங்கள் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாலும் அது எந்த இடத்துல வைக்கலாம்னா மாடியில் வைக்கலாம். மாடியில் வச்சு வரும்போது என்ன சார் அது கொஞ்சம் படக்குன்னு வந்து என்ன சொன்னான்னா முருங்கை முறியக்கூடிய தன்மை உடையது. ஏன்னா ரொம்ப பெரிய மரமாக இருந்தாலும் படக்குன்னு ஒரு பெரிய காற்றடிச்சா வந்து என்ன சொன்னான்னா படக்குன்னு முறிஞ்சிரும்.
இருந்தாலும் உங்கள் வீட்டில் இடம் இருந்தால் கண்டிப்பாக வைங்க. கண்டிப்பாக முருங்கை மரத்தால் மகாலட்சுமியுடைய கடாட்சத்தை வந்து பெறலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதை செயல்படுத்துங்கள். கண்டிப்பாக முருங்கை மரம் வந்து சில நேரங்களில் வந்து அதிகமாக காய்க்கா காய்க்காமல் இருந்தால் வளர்ந்துக்கிட்டே போகுது. ஆனால் வந்து ஒன்றும் காய்க்கலை அப்படின்னா அந்த முருங்கை மரத்தில் வந்து என்ன சொன்னா ஒரு நாலு இடத்துல வந்து ஆணி அடி ஆணி அடிங்க, இரும்பு சத்து வந்து கிடைக்கும். அந்த இரும்பு சத்து கிடைக்காதனால தான் அது வந்து காய்க்க மாட்டேங்குது. எந்த மரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் காய்க்காத மரத்திற்கு ஒரு நாலு ஆணியோ அஞ்சு ஆணியோ வந்து தள்ளி தள்ளி ஒரு சான் விட்டு ரெண்டு சான் விட்டு நீங்கள் அடித்து வைத்தீர்கள் என்று சொன்னால் காய்க்காத மரமும் பூத்து குலுங்கும். இது சாஸ்திர விதி. ஒரு மரங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா, இப்போ மாதுளை மரம் நட்டிருக்கீங்க, அந்த மாதுளை மரம் வந்து என்ன சொன்னால் பழங்கள் காய்க்கலைன்னா பெண்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த மரத்துக்கு கீழே போய் நல்லா அதிகமான எச்சியை வந்து நல்லா ஊற வச்சு வாயில் எச்சியை வச்சு அந்த தூரில் வந்து நீங்கள் அந்த எச்சியை துப்புனீங்கன்னா கண்டிப்பாக பூத்து குலுங்கும். இதெல்லாம் உண்மைதான். ஆனாலும் வந்து என்ன சொன்னான்னா ஒரு சீதேவியான மரத்தில் போய் எப்படி துப்புறது அப்படின்னு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதை துப்புனா வந்து என்ன சொன்னால் காய் நிறைய காய்க்கும். இது சாஸ்திரத்தில் வந்து உண்மை என்று நிரூபிக்கப்பட்ட ஒன்று. அப்போ ஒரு மாதுளம்பழம் மரத்துல பொதுவாக நம்மளுடைய எச்சிக்கு வந்து ஒரு பெரிய மரியாதை. இப்போ புண்ணாயிருச்சுன்னா அந்த புண்ணில் எச்சியை போடுங்க, கண்டிப்பாக அந்த உமிழ்நீருக்கு அவ்வளவு நோயை தீர்க்கக்கூடிய சக்தி உண்டு, ஒன்றை விருத்தி பண்ணக்கூடிய சக்தி உண்டு. அதனால் இதெல்லாம் வந்து என்ன சொன்னா சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளதான், யாரும் கண்டுபிடிச்சதில்லை, புதிதாக வந்து நம்ம யாரும் கண்டுபிடிக்கலை. நமக்கு இறைவன் அந்த கடாட்சத்தை கொடுத்துருக்கான். நமக்கு அது கிடைக்க வேண்டிய கடாட்சம். நம்ம சொல் நீங்கள் சொ கேட்டு பெற்று வெற்றி பெறுங்கள், கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு மரங்கள் காய்க்கவில்லைனாலும் பெண்கள் வந்து நல்லா கையை காலை நல்லா கழுவி மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு கொஞ்சம் அழகாக எச்சியை வந்து கொஞ்சம் அதிகமாக உள்ள ஊற வச்சு என்ன சொன்னால் நிதானமாக அந்த தூரில் துப்புங்க. கண்டிப்பாக காய்க்காத மரமும் காய்க்கும், பூக்காத மரமும் பூக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நல்ல நேரங்களும் சொல்லப்பட்டுள்ளது. முருங்கை என்ற மரம் வந்து ஒரு லட்சுமி கடாட்சத்துக்குரியது. பெண்களுடைய உமிழ் நீர் காய்க்காத மரத்தையும் காய்க்க வைக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.